கீழடி ஆராய்ச்சியில் அந்த தகடு கண்டுபிடித்த போது 5000 ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். அப்போ தமிழுடைய வரலாறு என்ன? நம்ம எல்லாம் 2000 ஆண்டு என்று நடத்தி கொண்டிருக்கிறோம், 3000 ஆண்டு என்று சொல்லுகின்றோம். அப்போது தமிழ் இலக்கணத்துடைய வயது என்ன? ஒரு கூற்று சொல்கிறது 10,500 ஆண்டுகள் என்று சொல்கிறது. உலகிலேயே 6 மொழிதான் பழமையான மொழிகள்: லத்தீன், கிரேக்கம், ஹெப்ரு, சீனம், சமஸ்கிருதம், தமிழ். இதில் பேச்சுவார்த்தை ரெண்டே ரெண்டு மொழி தான், சீனமும் தமிழும் தான். வேற யாரும் பேச்சுவாக்கில் இல்லை. ஆங்கிலத்துடைய வரலாறு என்ன? 800 ஆண்டுகள், 700 ஆண்டுகள் தான், 1000ஐ தாண்டவில்லை. நம்மளுக்கு ஒரு பொதுமொழி தேவை, அதனால் நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்துகின்றோம். நாம் தமிழ் என்ற கர்வம் கொள்ள வேண்டும், பெருமை கொள்ள வேண்டும், அது முக்கியம். ஏனென்றால் இன்றைய தமிழ் தலைமுறைக்கு தமிழில் பேசுவது அவமானமாக கருதுகிறார்கள். தமிழில் பேசுவது நமது அடையாளம், அவமானம் அல்ல, நமது அடையாளம். தமிழில் பேசுவது நம்ம அடையாளமாக கொள்ள வேண்டும். தமிழ் நமது தாய்மொழி என்கின்றோம், ஆனால் தமிழ் மொழிக்கெல்லாம் தாய், அதுவே தாய்மொழி நம் தமிழ் என்று கூறிக்கொண்டு தமிழர் என்றது நமது அடையாளம் அல்ல, நமது இனம்.